بسم الله الرحمن الرحيم.
இஸ்லாத்தின் அறிவு நமக்கு இருவித வழிகளில் கிடைக்கின்றது. ஒன்று, எல்லாம் வல்ல இறைவன் அருளிய திருமறை குர்ஆன் மூலமாக. மற்றொன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல், செயல், அங்கீகாரம் மற்றும் அவர்களின் வாழ்வியல் கலைகள் அத்தனையையும் உள்ளடக்கிய ஆதாரபூர்வமான நூல்களான ஹதீஸ் என்ற சுன்னா மூலமாக. குர்ஆனில் உள்ள சுருக்க வழிமுறைகளுக்கும் விரிவாக பதிலுரைப்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. இந்த உலகில் பிறந்த எந்த ஒரு மனிதருக்கும் இப்படி ஒரு வாழ்க்கை பதிவேடு இருந்ததுமில்லை, இனி இருக்கப் போவதும் இல்லை. அப்படிப்பட்ட மகத்தான தலைவரின் வாழ்க்கை வரலாற்றை தொகுத்து எழுதியவர்தான் Imam Al Bhuhari ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவர்தான் ஹதீஸ் Al Bhuhari என்ற ஹதீஸ் தொகுப்பிற்கு உரிமையாளர். இவரது இயற்பெயர் முகமது பின் இஸ்மாயில். இவர் புக்கரா என்னும் ஊரில் பிறந்தவர். மிகவும் சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்த அவர் அல்லாஹுவின் வழியில் பொருளை செலவழித்து ஏழை எளியோருக்கு உதவினார். இளமையிலிருந்தே அலாதியான ஞாபக சக்தியை கொண்ட Imam Al Bhuhari அவர்கள் குறைந்தது 4000 ஆசிரியர்களிடம் பாடம் பயின்ற பெருமையை பெற்றவராக இருந்தார். ஒரு ஹதீஸை பெற்றுக்கொள்வதற்காக ஆயிரக்கணக்கான மைல்கள் பயணம் செய்தார். இவர் ஹதீஸ் தொகுத்த விதம் கேட்போரை ஆச்சரியத்தில் வீழ்த்தச் செய்யும். ஒருவரிடம் ஹதீஸ் பெற்றுக்கொண்டால் அவரது குணாதிசயங்கள், நேர்மை, ஞாபக சக்தி மற்றும் இரையச்சம் ஆகியவற்றை சோதித்த பின்னரே அவரின் அறிவிப்பை ஏற்றுக்கொள்பவராக இருந்தார். மேலும் Imam Al Bhuhari அவர்கள் எவ்வாறு ஒரு ஹதீஸின் உண்மைத்தன்மையை அறிந்தார்கள் என்றால், 3 நபித்தோழர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு ஹதீஸை சொல்லியிருப்பார்களே ஆனால் ஒவ்வொருவர் அறிவித்ததையும் அடுத்த தலைமுறையில் உள்ளவர்கள் குறைந்தது மும்மூன்று பேர் வழிமொழிந்திருப்பார்கள். இதனால் ஒரு ஹதீஸை 9 நம்பிக்கையாளர்கள் வழிமொழிந்திருக்க வேண்டும். அந்த 9 பேரில் ஒவ்வொருவரையும் தலா மும்மூன்று பேர் வழிமொழிந்து சொல்லியிருக்க வேண்டும். இதனால் ஒரு ஹதீஸின் உண்மைத்தன்மை 27 நம்பிக்கையாளர்களால் சரிபார்த்து உறுதி செய்யப்படுகிறது என்றார். இதனால் அவர் பல நாடுகளுக்கு பயணம் செய்தார். அவர் சேகரிக்கும் அந்த ஹதீஸ்களில் சிறிய சந்தேகம் வந்தாலோ ஆதாரமற்றலோ அதை நிராகரித்தார். ஒரே ஹதீஸை ஒரு கிராமத்தில் உள்ள இருவர் சொன்னால் கூட அவர் அதை ஏற்கவில்லை. ஏனெனில் ஒரு ஊரில் வசிக்கும் அந்த நபர்களுக்குள் நட்புறவு இருக்கக்கூடும். இதனால் இருவரும் நட்பின் காரணமாக ஒரே மாதிரி அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் அதை ஏற்க மறுத்தார். இதனால் ஒரு ஹதீஸை பல நாடுகளிலிருந்து எந்தவித தொடர்பும் இல்லாத வேறு வேறு மனிதர்கள் ஒரே செய்தியை அறிவிக்கும் போதே உண்மை முழுமையாக கிடைக்க வாய்ப்புள்ளது என்ற அவரது அலாதியான யோசனையும் சிந்தனையும் அற்புதம். ஒருமுறை Imam Al Bhuhari அவர்களுக்கு ஒரு ஹதீஸ் கிடைக்கப் பெறுகிறது. அந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் பற்றி அவர் வசிக்கும் சுற்றுப்புறங்களில் உள்ள மக்களிடம் அவரது குணம், நடத்தை பற்றி விசாரிக்கிறார். அனைவரும் அவரை மிக்க உத்தமர், பொய் பேசாதவர், அவர் அறிவித்தால் அதில் உண்மை இருக்கும் என்று கூறுகின்றனர். இதனின் உண்மையை கண்டறிய Imam Al Bhuhari அந்த அறிவிப்பாளர் வசிக்கும் இடத்தை நோக்கி விரைகிறார். மற்றவர்கள் கூறிய அடையாளங்களை வைத்து அவரை கண்டுகொள்கிறார். அந்த அறிவிப்பாளர் தன் வீட்டில் வளர்க்கும் மாடுகளிடம் தன் மடியில் ஏதோ இருப்பது போல் காட்டி அதனை அழைக்கிறார்கள்.
இதனை கண்ட Imam Al Bhuhari அவர்கள் அதை பற்றி அவரிடம் விசாரிக்கும் போது, தன் மடியில் ஒன்றுமில்லாமல் விலங்குகளை ஏமாற்றும் உங்கள் அறிவிப்பை நான் ஏற்றுக்கொள்வதில் அர்த்தமில்லை என்று அந்த ஹதீஸை ஏற்க மறுத்து விடுகிறார். மனிதராகிய நமக்கு அந்த அறிவிப்பாளர் செய்தது சிறிய தவறு என்றாலும் Imam Al Bhuhari அவர்கள் உண்மையை மட்டுமே மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்ற அவரது குறிக்கோளில் எப்பொழுதும் பின்வாங்கியதில்லை. Imam Al ஹாஃபில் Al ஹஜர் அவர்கள் தனது ஃபத்ஹுல் பாரி என்ற நூலின் முன்னுரையில் Imam Al Bhuhari அவர்கள் 7563 ஹதீஸ்களை பதிவு செய்திருக்கின்ற வேளையில் அவற்றில் 2602 ஹதீஸ்கள் மறுபதிவு செய்யப்படாமல் வார்த்தை மாற்றங்கள் இல்லாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த தொகுப்பிற்காக அரை மில்லியன் ஹதீசுகளை பெற்று அதனை சரியான முறையில் ஆய்வுக்கு உட்படுத்தி இன்றிருக்கும் தொகுப்பினை உருவாக்கியுள்ளார். Imam Al Bhuhari அவர்களின் ஞாபக சக்தியை சோதிக்க விரும்பிய சில அறிஞர் பெருமக்கள் அதற்காக 100 ஹதீசுகளை ஒன்றாக திரட்டி அந்த ஹதீசுகளின் அறிவிப்பாளர்களது பெயர்களை மாற்றி அவரிடம் கூறினர். ஆனால் இமாம் புஹாரி அவர்களோ தவறாக கோடிட்டு காட்டப்பட்ட அறிவிப்பாளர்களின் தொடர்களை விளக்கியதோடு அந்த ஹதீஸ்களுக்கான சரியான அறிவிப்பாளர் தொடரை வரிசை மாறாமல் விளக்கப்படுத்தி காட்டினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அத்தனை மகத்தான ஞாபக சக்தியை வழங்கியிருந்ததால் இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறை தெரிந்து கொள்ள முடிகிறது. தங்கள் முழு வாழ்வையும் அறிவை தேடி செலவழித்த Imam Al Bhuhari அவர்கள் ஹிஜ்ரி 259ஆம் ஆண்டு ரமலான் மாதத்தின் இறுதி நாளன்று, அதாவது யூதுல் ஃபித்ர் பெருநாளைக்கு முன்பதாக சமர்கண்டில் வைத்து மரணமடைந்தார்கள். இமாம் புஹாரி அவர்களது வாழ்க்கை நம் சமூகத்தின் அறிவை தேடும் மக்களுக்கு படிப்பினை.